Hello friends, video போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. விவசாயத்துக்கு சம்மந்தமான அனைத்து விதமான கண்காட்சிகளும் இங்கே இருக்குங்க. கோயம்புத்தூரில் கொடிசியாவில் அக்ரி இண்டெக்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த கண்காட்சிக்காக வந்தேன். இந்த வெட்டு வேர் நாற்றுக்காகவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்தேங்க. இந்த ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸுங்க. ஒரு நாற்றுன்னு தனியாக வாங்க போகையில் ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. இந்த வெட்டி வேர் பக்கத்தில் புகையிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனைங்க, சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதன் மூலமாக ஆயில் ரெடி பண்ணுறாங்க. ஹெர்பல் சோப்பு எல்லாமே சீயக்காயிலேருந்து அனைத்து விதமான பொருட்களுமே ரெடி பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அலங்கார பொருளாகவும் பயன்படுத்திக்கலாங்க. வெட்டி வேரில் பார்த்தீங்கன்னா விசிறி கூட ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது, காற்று நல்லாவே வருதுங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கட்டே ஃபிஃப்டி ருபீஸுங்க. வெட்டி வேரில் நிறைய பொருட்கள் தயார் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சீயக்காய் தூள் ரெடி பண்ணியிருக்காங்க, குளியல் பவுட்ருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, பல் துலக்கும் பல் பொடி பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குதுங்க. இது பல் பொடி தாங்க. வெட்டி வேர்லேயே பார்த்தீங்கன்னா சோப்பு கூட தயார் பண்ணியிருக்காங்க. அலங்கார பொருட்கள் அதிகமாகவே பண்ணியிருக்காங்க. வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் மட்டும்தான் இருந்தது, அதிகமாக இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரியில் மட்டும் நாற்று பார்த்தேன், அது மட்டுமே ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. வெட்டி வேரில் ஹேர் ஆயிலேருந்து சோப்புலேருந்து எல்லாமே ரெடி பண்ணலாங்க. இந்த மாலை பார்த்தீங்கன்னா ஒரு மாலையே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. இந்த வெட்டி வேர் நாற்றுக்காகவே நான் ஃபஸ்ட்டு நான் அக்ரி இண்டெக்ஸ் போனேங்க. நாற்று மட்டும் எனக்கு கிடச்சிது, வேறு பொருட்கள் எதுவுமே நான் வாங்கலை. நானே தயார் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நாற்று மட்டும் வாங்குறதுக்காக போயிருந்தேன். விவசாயம் சம்மந்தமாக ஒரு சில பொருட்கள் வாங்கியிருந்தேன், அதையும் வீடியோவில் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். Thank you.